ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீ பூஸ்துதியோட 31வது ஸ்லோகத்தையும் அந்த ஸ்லோகத்தோட அர்த்தத்தையும் இப்போ நம்ம சேவிச்சுக்கலாம். ஸ்ரீமான் வெங்கடநாதாரிய கவிதார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரிய வரியோ மே சந்நிதத்தாம் சதாகிருதி. தம்மை கடாட்சிக்குமாறு பூமி தேவியை பிரார்த்தித்தல். தாபத்ரயீம் நிரவதிம் பவதி தயார்த்ராஹ சம்சார கர்ம ஜனிதாம் சபதி க்ஷிபந்தஹ மாதர்பஜந்து மதுராமிருதவர்ஷ மைத்ரீம் மாயாவராக தைத்தே மைதே கடாட்சாஹ. மாதக தாயே, மாயாவராக தன் சங்கல்பத்தால் அவதரித்த வராக பெருமானுக்கு, தயித்தே மனைவியே, பவதி உன்னுடைய, தயா கருணையால், ஆத்ராஹா குளிர்ந்தனவாய், சம்சார கர்ம சம்சாரமென்னும் கோடையால், ஜனிதாம் உண்டாக்கப் பெற்ற, நிரவதிம் எல்லையற்ற, தாபத்ரயீம் மூன்று தாபங்களையும், சபதி உடனே, க்ஷிபந்தக ஒழிப்பனவாயுள்ள, தே கடாட்சாகா உன் கடாட்சங்கள், மயி அடியேன் விஷயத்தில், மதுர இனிய, அமிர்தவர்ஷ அமுதமாரியின், மைத்ரீம் ஒற்றுமையை, பஜந்து அடைய வேண்டும். உலகுக்கு தாயே, தன் சங்கல்பத்தால் வராக திருமேனி கொண்டு அவதரித்த எம்பெருமானுடைய மனைவியாகிய பூமி பிராட்டியே, சம்சார மண்டலம் என்பதே ஒரு கோடையாகும். அதனால் மூன்று தாபங்களும் எல்லையின்றி உண்டாகி சேத்தனர்களை வாட்டுகின்றன. அவற்றை உடனே ஒழிப்பதற்கு உன் கருணையால் குளிந்து வரும் கடாட்சங்களே வல்லமை உடையன. அத்தகைய உன் கடாட்சங்கள் அடியேன் மீது இனிய அமுதமாரி போல் விழுந்து அடியேனுடைய தாபங்களையும் தீர்த்து இன்பமுறச் செய்தருள வேண்டும். கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ. தன்யோஸ்மி.